Hello friends, welcome to Jayacili media. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, RTE பற்றி தான் ஃபுல் வீடியோ நான் பா சொல்ல போகிறேன். ஸோ ரைட் டு எஜுகேஷன், அந்த தமிழ்நாட்டில் இலவச கல்வி பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக புரியும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இந்த RTE எஜுகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா, இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து சீட் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நமக்காக ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரூல் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா L K G and first standard. So இந்த ரெண்டு இது இடத்துக்கும் வந்து இந்த RTE வந்து பொருந்தும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எத் எட்டாயிரம் ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. அதில் வந்து தொண்ணூ தொண்ணூற்றி நாலாயிரம் பிளேசஸ் வந்து இந்த ஆர்டிஇயில் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரீ எஜுகேஷன் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா, ஸோ இவ்வளோ பிளேசஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ முன்னாடி நான் வீடியோவில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து குழந்தைங்கள எடுக்கிறாங்க அப்படின்னா, அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபுல் ஃபீஸ் வாங்குவாங்க. மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா L K G to first standard sorry eighth standard வரைக்குமே நமக்கு வந்து இந்த ஃபீஸ் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ அதுதான் நான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம அப்ளை பண்ணுறது வந்து April twenty two to May twenty வரைக்கும் வந்து டைம் இருக்குது. ஸோ இதோட வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா R T E dot T N schools dot government dot in, இதுதான் அதோட வெப்சைட். ஸோ நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தால் இந்த வெப்சைட் வச்சு பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஆன்லைனில் நீங்களே பண்ணல அப்படின்னா, நம்ம வந்து ப்ரௌசிங் சென்டர்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போய் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் வந்து ஓகே ஆயிடுச்சு, அப்படி இல்லை ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, அதோட ஸ்டேட்டஸ் வந்து எப்போ தெரியும் அப்படின்னா, மே டுவெண்ட்டி த்ரீ அதோட ஸ்டேட்டஸ் வந்து நமக்கு தெரியும். ஸோ கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து முந்நூற்றி இருபத்தெட்டு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. அதாவது இது என்ன பேசிஸ்னால், RTE பேசிஸில் முந்நூற்றி இருபத்தெட்டு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. இங்கே வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளேசஸ் வந்து இருக்குது. நம்ம இதுக்கு மேலே வந்து அப்ளிகேஷன்ஸ் நிறைய வருது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குலுக்கல் முறையிலையும் பார்ப்பாங்களாம். நம்ம வந்து இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து கொடுப்போம் இல்லையா, நம்ம இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி இது இதில் வந்து நிறையா பேசஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து எது வந்து அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த பேசஸில் நம்மளுக்கு வந்து சீட் கொடுப்பாங்களாம். ஸோ இந்த இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்கேஜி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று எட்டு இருபது டு முப்பத்தி ஒன்று ஏழு இருபத்தி ஒன்று. ஸோ இதுக்குள்ளே வந்து டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்கேஜிக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு அடுத்த ஒரு டேட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதே டேட்டில் தான் பண்ண முடியும்.
இதே நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு உள்ள டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். முக்கியமாக இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்ளை ப அப்ளை பண்ணும்போது ஸ்கூல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ எல்லா ஸ்கூல்லையுமே எல்கேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஏதாவது ஒரு ஸ்கூலில் தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நம்ம அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ரேர் தான் நமக்கு கிடைக்கிறது. இப்போ என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ தான். ஸோ குழந்தையோட ஃபோட்டோ ஒரு மூணு வேணும். நெக்ஸ்ட்டு குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், நெக்ஸ்ட்டு நம்மளோட ஆதார் கார்டு, நம்மளோட ரேஷன் கார்டு, அதாவது ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா நம்ம ரேஷன் கார்டு. நெக்ஸ்ட்டு வந்து இன்கம் சர்டிஃபிகேட். ஸோ குழந்தையோட பேரில் நம்ம இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்துக்கு கம்மியாக வந்து வாங்கினாலே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ரெண்டு லட்சத்துக்கு அதிகமாக வாங்கினா இது வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர் சான்றிதழ், அதாவது குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அது ஓகே ஆகும். இன்னொன்று வந்து முக்கியமாக ஹெச்ஐவி சான்றிதழ் அப்படின்னா ஒருவேளை குழந்தைக்கு ஹெச்ஐவி இருக்குது அப்படின்னா ஸோ அதோட சான்றிதழ். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா துப்புரவு பணியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அங்கே வேலை பார்த்துட்டு அம்மா அப்பா அங்கே வேலை பார்த்தாங்கன்னா அந்த குழந்தைக்கும் வந்து ஆர்டிஇயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஜாதி சான்றிதழ் கேட்பாங்க. ஸோ குழந்தையோட ஜாதி சான்றிதழ், அவ்வளோதான். இந்த சர்டிஃபிகேட்ஸ் மட்டும்தான் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம அந்த ஹெச்ஐவி, பின்ன துப்புரவு பணியாளர்கள், ஊனமுற்றோர் சான்றிதழ், ஸோ இந்த இது இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஒரு வேளை கிடைக்காதோ இல்லை கிடைக்குமோ அப்படின்ட்டு ஒரு கன்ஃபியூஷனில் இல்லாமல் ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம ட்ரை பண்ணுறதுல ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல. ஸோ நம்ம இப்போவே ஒரு எல்கேஜி அப்படின்னு ஒரு சாதாரணமாக நம்ம சொன்னாலே twenty thousand twenty five thousand fees கேட்குற டைமில் ஸோ இது மாதிரி ஒரு ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொன்ன சர்டிஃபிகேட்ஸில் ஏதாவது உங்களுக்கு இல்லை, ஒரு ஆதார் கார்டு இல்லை, இல்லை ஏதோ ஒரு சர்டி கம்யூனிட்டி இல்லை, அப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் சீக்கிரம் போய் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு செவன் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். ஸோ நமக்கு டைம் தான் மே வரைக்கும் இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து சீக்கிரம் அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஆஃபர் வரும்போது ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது இந்த விஷயம் தெரியாத நான் நாலு பேருக்கும் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இதை நான் ஃபோன்லேயே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.